ஆச்சு அழகு ட்ரெஸ்ல சூப்பரா கொடுத்தாங்க. வேற
என்ன பண்றீங்க? ரேம்ப் வாக் நடக்கிறீங்களா?
அச்சா
அதான் மெதுவா போ,
மெதுவா இங்க வா ஆதிரன் குட்டி, இங்க வா.
இடிச்சுக்கோ.
ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் சூப்பர். ம் இங்க ஒரு குண்டு பூசணி என்ன வேண்டதுன்னு தெரியல.
குண்டு பூசணி குண்டு பூசணின்ட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஆ ஆ
நாங்க வெயிட்டை குறைச்சிட்டு தான் இருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா.
சரி ஓகே. ம்
ம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் காலையில போட்ட வீடியோ வந்து சூப்பரா இருக்கு, இதே மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பா நாளையில இருந்து உங்களுக்காக இதே மாதிரி நாங்க வீடியோ போடுறோம்.
ம் இப்போ என்ன வீடியோ?
இப்போ வந்து ஈவினிங் ரொட்டீன் விலாக்.
ம்
இப்போ நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் கழுவி, வீடு வாசல்லாம் கூட்டி, வெளியெல்லாம் கூட்டிட்டு, அப்புறம் சுண்டைக்காலை வேக வச்சு வச்சிருக்கேன்.
ம் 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 ம்
அதை தாளிக்கணும். வாங்க,
ம்
சுருக்கு பை எடுத்துட்டு இருக்கான் பாருங்களேன். ம் பாருங்க.
ம் கிச்சன் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க.
ஆமா, இன்னும் அடுத்து தொடச்சுல்ல, சரி அப்புறம் தொடச்சிக்கலாம் நைட்டுக்கு சமைச்சிட்டுன்ட்டு விட்டுட்டேன்.
ம்
பாருங்க.
சுண்டைக்கலை, கருப்பு சுண்டல்.
ம் கருப்பு சுண்டல தானே சத்து அதிகம்.
ம் ஆமாம்.
இதேதான் இப்போ நம்ம தாளிக்கணும்.
ம் ம் ம்
வெங்காயம் தொளிக்கணுங்க. தொளிச்சிட்டு அப்புறம் தாளிக்கலாம். அப்புறம் வந்து இங்கே பாருங்க, பாப்பாங்களோட டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
ம்
கொண்டாந்து இவங்க காலையில் இதில் தான் கொண்டு போவாங்க. இவ்வளவு இங்கே இன்னொன்று ரெண்டு பேரும் இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்
அதை கொண்டு போய் அங்கே கொடுக்கணும். அப்புறம் எங்கள் அம்மா வேற, வாமா வாமா அம்மாட்ட பார்த்து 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 வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து எடுக்க சொல்லிட்டே இருப்பேன்.
<laughs>
இப்ப நம்மளே கூப்பிட வரமாட்டேங்கிற பாத்தீங்களா, சேட்டை பையா.
ம் ம்
அம்மா எங்க அக்காவுக்கு வந்து சரியாயிடுச்சுங்க. அம்மா போட்டிருந்தது குளிக்க வச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்
இன்னைக்கு தான் மதியம் தான் வந்தாங்க. வந்துட்டேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் ஆதிக்குட்டி வேற அம்மாச்சி அம்மாச்சின்னு மத்தியானம் ஒரே புராணம், அம்மாச்சி புராணமே. சரி சாயந்தரம் போய் பார்க்கலான்னு இருக்கிறோம். சித்தி பொன் வாசி கொடுத்துட்டு.
இது ஒரு புதிய டெக்னிக்கல். என்கிட்ட அழுதுட்டு வர்றது மன்னிமா மன்னிமா மண்ணுக்குள்ள கூட்டிட்டு போ கூட்டிட்டு போங்கிறது.
ஆமா, நான் இவர் முந்திட்டு இருக்கிறது பாருங்க காலை. என்னம்மா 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 இதுல வண்டி ஏறினா வேற என்னை போ போ அப்படின்னு தள்ளுறது. நான் வேண்டாம் மாமா துறைக்கி. என்னாச்சு காலில்? ஒண்ணும் இல்லையேம்மா, ஒண்ணும் இல்லை. காலில் ஏதோ ஒண்ணு இது பண்ணிடக்கூடாது. காலை தூக்கி தூக்கி காட்ட வேண்டியது.
நான் எங்க இருந்தாலும் அங்க வந்து நின்னுக்கிறான். ஆ ஜம்மி கரெக்டாக இங்கே வந்துக்குவேன் பாருங்க. நான் அங்கே போனால் இங்கே வருவேன்.
கடுகு தெரிச்சிருமோன்னு வேற பயம். வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
வந்துட்டார்.
எங்க வந்தீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்துட்டியம்மா.
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
வாங்க வெங்காயம் மிளகாய் கொட்டலாம். எங்க இருந்து டம்ளர்ல இழுத்து இழுத்து கீழே போட்டுக்கிற நீங்க? உந்தி உந்தி.
தக்காளி அங்க ரெண்டு இங்க ரெண்டு.
ஆமா, இவன் தூக்கி போட்டு போட்டு அந்த தக்காளி எல்லாம் உடஞ்சிருது மாமா. சரி வெங்காயம் வணங்கினது போதும். சுண்டைக்காய் கொட்டிடலாம். கடைசியா தேங்காய் துருவல்.
வணக்கிக்கலாம்.
அல்டிமேட் சூப்பரா இருக்கு.
ம்
டெய்லி சாப்பிடுங்க, ஹெல்த்தி ஃபுட்டு.
ஹெல்தி ஃபுட். ஆமா ம் அவ்வளோதான். ஆதிக்குட்டிக்கு சந்தோஷம். மெதுவா வாங்க வேலி.
ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சா?
என்ன நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், குண்டு குண்டுட்டே இருக்கிறீங்க.
ஃபுட்டாக தான் கேட்குறோம்.
போங்க.
இங்க ஒரு பையன்
பாப்பாங்களோட துணிங்க. உடனே என்ன நினைச்சுக்கிறோம், இவ துணி பேக் பண்ணிட்டாடா அப்படின்ட்டு. அப்படிதான் நினைச்சிருப்பீங்க. நான் இல்ல, பாப்பாங்க கொண்டு வந்த துணி அது.
தர்ம பொறுப்பு எனக்கு பணம் கொடுக்குறா, பணம் கொடுக்குறா.
ஆமா, என் அக்கௌண்ட்ல போடுறதுக்கு உங்ககிட்ட கொடுக்குறேன்.
பாத்துக்கோங்க, அக்கௌண்ட்ல சுத்தமா காசு இல்லைங்க.
ஆமாங்க, இந்தாங்க போட்டுருங்க.
போலாமா?
உள்ள பாத்துட்டேங்க. Thanks. ஏய் கொண்டா கொண்டா கொண்டான்ட்டு. ஆ அதான் வரமா. அண்ணன் எதை எடுத்தாலும் கேட்டு இருக்கிறமா நீ வா. அவனை போய் அதிகாரம் பண்றது
சேட்டை இப்போ உன்னையோட குரங்கு சேட்டை.
உங்களோடதுல தானே பாதி இருக்கும். நீங்க தான் இப்படி சேட்டை பண்ணுவீங்களா? அம்மாச்சின்னு ஓட்டு பாப்பாங்க ரெண்டு பேரும் வரவும் போ போன்னு தள்ளி விடுறான். அங்க வந்தானே அச்சியா சின்னான்ட்டு கட்டி பிடிச்சிட்டு இப்ப அம்மாச்சி அம்மா.
சித்தி சித்தின்னு வந்துட்டு இருந்தான், இப்ப வந்தனே போவாமா.
இப்ப எங்களுக்கு அம்மாச்சி தான் வேணும். ஆமா
ஐக்கியம் ஆயாச்சு.
ஆமா,
நீ உனக்கு கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துவாங்க பாரு, எங்க போனாலும் நைட்டி போட்டதை வெளியே போறேன்னு.
வெளியே ஓட்டு போறதுக்கு பதிலா தான் இந்த மாதிரி மெட்டர்னிட்டி எல்லாம் வந்திருக்குது. எத்தனையோ பேர் போட்டு போறாங்க.
இந்த மாதிரி மெண்டல் நைட்டியா?
மென்டல் இல்லைங்க, மெட்டர்னிட்டி. என்னையுமே இப்படி சொல்றாங்க. சரி, மீடியால இருக்கங்காட்டி என்ன இப்படி சொல்றாங்க. நாம எத்தனையோ பேர்த்த பாக்குறோம். ஸ்கூலுக்கு கொண்டாந்துடுறாங்க, கடைகளுக்கு போறாங்க, எங்க பார்த்தாலும் எல்லாம் நைட்டியோட தான் இருக்கிறாங்க.
ம்
அதுக்கெல்லாம் என்ன பண்றது?
ம் ம்
மீடியால நான் போடுறங்காட்டி நான் சொல்லிடுறாங்க. இப்ப ரெண்டு பேர்த்தையும் போகணுன்ட்டு இருக்கிறான்.
அங்க பள்ளிக்கூடத்துக்கே எல்லாருமே நைட்டி போட்டு தான் போ
ம்
ஆஹ்
பிள்ளைகளை கொண்டு விடுறாங்க.
பள்ளிக்கூடத்துக்கே அவங்க தான் வராங்க.
சால் போட்டுக்கிறாங்க, கொண்டு விடுறாங்க.
ஆ சரி.
எல்லா பக்கம் அதேதான். அம்மா மேலேயேதான் கண்ணு.
ஓ ஏன் அம்மாச்சி?
அம்மாச்சி உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு அம்மாச்சி எங்களுக்கு.
அம்மாச்சி வரக்குள்ள எங்க போன? இங்க எந்த கோயிலுக்கு போறது?
பாத்தியா வேலைய?
கோயிலுக்கு போலாமா?
நீ தானே போ போன்னு சொன்ன, கூட்டு போக மாட்டோம்.
என்ன சொல்றது?
ஓ சரிம்மா, போலாம்மா கோயிலுக்கு.
நோமா இல்லம்மா, இதெல்லாம் சொல்லாது.
சரி போலாம், டீ குடிச்சு போலாம். டீ குடிச்சிட்டு போலாம்.
சொல்றபடி கேட்க மாட்டா.
வா நான் கூட்டு போறேன், வா வா நான் கூட்டு போறேன்.
இதுக்கு தான் நீ வரேன்ன. இப்ப மட்டும்
சரி பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய்.
நானும் அப்பாவை கிளம்புறப்போ நீ இங்க இருந்துக்கிறியா?
சரி சொல்லு.
நட போலாம், எடுத்துட்டு கூட்டிட்டு போய் ஆகணும்.
போங்க. ஆமா, குடிக்காம.
பாத்து
ஊதிட்டானா?
ம்
உட்காந்துட்டான்.
தூக்கிட்டு வர்றது பாருங்க அப்படின்ட்டு.
இங்க வா.
ஆ.
அதையில எங்க கொண்டு வரவா?
எப்படி இப்படி போய் இப்படி வந்துட்டாங்கட்டா? என்னமா பண்ணணும்? ஓபன் பண்ணணுமா? ஓபன் ஓபன் சொல்லு.
நீ எல்லாத்தையும் கீழே விரிச்சு கொட்டணுமா?
ஆமா, கொட்டணும், நம்ம அடுக்கணும்.
அப்படியே அவன் கையில கொடுத்துருவான்.
அவன் இந்தா. இதுக்கு நானாவது ஒரு கடையில ஒரே இதுல சுத்திட்டு இருக்கியா?
சந்தோஷமா?
ஆ.
ஒரு ஆள் நடுவாள் நின்னுட்டு நின்னு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க.
அதை தள்ளி விடுவான். இப்ப நான் எடுத்து அடுக்கணும்னா வேணா அதே மறுபடியும் பிச்சு போடுறதுக்கு வேணா வருவார் சார்.
ம்.
நான் அடுக்கிறேன், அம்மா அடுக்கிறேன். மயில், இது என்ன கலரு? பச்சை. பத்தை இல்ல, பச்சை. மறுபடியும் கூப்பிடுறாரு.
கூப்பிடுறாரு.
இத அட்டன் பண்ணி தரேன், அட்டன் பண்ணி தரேன்.
ஜம்புல தாத்தா பேசுறாரு.
ஜம்போல இல்ல, தாத்தா
தாத்தா பேசுறாரு.
ஜம்பு.
பேசுறாருங்க.
ஹலோ, என்ன பண்றீங்க கேளு. மாமாவும் சாப்பிட்டீங்களா கேளு.
சாப்பிட்டீங்களான்னு கேளு.
ம் ம் அவ்வளவுதான்.
அது இப்ப திறந்து பாப்போம்.
தா
அதான் பேச.
சாப்பிட்டீங்களா?
மூஞ்சி காட்டு மாதிரி தான் பாக்குறேன் நடக்குது.
சாப்பிட்டாச்சா கேளு, சாப்பிட்டாச்சா கேளு.
சாப்பிடணும்.
சாப்பிடலாம்.
எப். ஓ, என்னமோ சொல்றான். என்னமோ சொல்லுது.
நீங்க பேசுறது அவனுக்கு புரியல, அவன் பேசுறது உங்களுக்கு புரியல.
ஓ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூக்கடையில வந்து பூ வாங்கிட்டு இருக்கிறான். ஆ
பூவை பார்த்தானே அப்படியே நிக்கும். கட்டாது. அதுல ஒரு முளை வருது. பூவை கசக்கூடாது. இந்தாங்க மாமா, இப்படிங்க.
சோப்பா மெட்டல் டினைட் சோப்பு சோப்பு சொறி சொறி எடுத்துக்கிறாரு. சரி மச்சான் லக்குட்டி ம் பா நரத்துல தூக்கம் அனுப்ப.
மதியானம் தூங்கவே இல்லை. இந்த நேரத்துலயே தூக்கம் வந்துடும் துறைக்கு.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு வாங்கிட்டு வந்தாச்சு,
ம்
பூ வாங்கியாச்சு. இன்னைக்கு நைட் தோசை. ஆ எல்லாத்துக்கும் தோசை.
ஆமா, தோசை எல்லாத்துக்குமே தோசை.
ம் சரி, இந்த வீடியோ
நான் பாருங்க அங்க போயிட்டு அப்புறம் நாளைக்கு கோலம் போடுறதுக்காக கோலப்பொடி வாங்கிட்டு வந்தேன்.
ம் சரி சரி
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுக்குது.
முடிஞ்சுது.
எல்லாத்துக்கும் good night,
Good night. நீங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பாய்.
பாய்.
<laughs>